நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. 50 ஆண்டு கால அரசியல்வாதிகள் எதற்காக அண்ணாமலையை கண்டு பயப்பட வேண்டும்? அது முதல் செய்தியாக பார்க்க போகிறோம். சம வாய்ப்புடன் தேர்தல் நடந்தால் சாவுமணி நிச்சயமா. யார் சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
சமவாய்ப்போட தேர்தல் நடந்தா பாஜக ஆட்சிக்கு சாவு மணி அடிப்பது உறுதின்னு தெரிந்த காரணத்தினால்தான் எல்லா பக்கத்திலிருந்தும் இப்படி அநியாயம் மேல் அநியாயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு வந்து எத்தனை ஆண்டு காலம் ஆகிறது? எனக்கு தெரிந்து ஒரு 4 ஆண்டு காலம் ஆகும். ஏன்னா அரவக்குறிச்சி தொகுதியில் நிற்பதற்கு முன்பாக ஒரு 6 மாதத்துக்கு முன்பாக அரசியல் களத்தில் இணைந்தார். அதுவும் பிஜேபி கட்சியில் இணைந்தார் என்று தெரியும். அந்த அரவக்குறிச்சி தேர்தல் முடிந்த பிறகு திமுக பதவியேற்ற 3வது மாதத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக தலைவராக பொறுப்பேற்றார். மொத்தத்தில் ஒரு 3.5 வருஷம்தான் அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்துக்கே வந்து ஆகிறது. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் அண்ணாமலையை மையப்படுத்தி தான் இன்னைக்கு அரசியலே செய்கிறாங்க, வாக்கே கேட்குறாங்க. நம்ம அண்ணா சீமான் இருக்கார் பாருங்க, அவருக்கு தான் பெரிய ஆதரவு இருப்பது போன்று ஒட்டுமொத்த தமிழர்களும் என்னுடைய சொந்தக்காரங்க என்று சொல்லிவிட்டு அப்பா, அம்மா, தங்கச்சி, அக்கா, அண்ணன், தம்பி, மாமன், மச்சினு என்று உறவு முறை சொல்லி ஒட்டுமொத்த தமிழகமும் சீமானவர்களுக்கு எழுதி கொடுத்து விட்ட மாதிரி உரிமையுடன் பேசுவார். அவரு கூட அண்ணாமலை அவர்களை மையப்படுத்தி தான் பேசுகிறார். ஜெயக்குமார் அவர்கள் கூட நேற்று கச்சத்தீவை பற்றி பேசுகின்ற பொழுது ஜெயக்குமார் அவர்கள் சொல்லுவார், அண்ணாமலை அவர்கள் அரசியலில் கத்துக்குட்டி, இப்போதான் வரலாறே தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் எங்கள் அம்மா கிட்டத்தட்ட 2013-14 காலகட்டத்திலே வந்து கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கே போட்டிருக்கோம். அந்த சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வழக்கில் கச்சத்தீவை மீட்க போகிறோம், இல்லை கச்சத்தீவை மீட்பதில் என்ன சிக்கல் இருக்கிறது, இல்லை எதிர்காலத்தில் இந்தியாவுடன் கச்சத்தீவை இணைப்போம், ஏதாவது ஒரு அதிமுகவுடைய வழக்குக்கு ஆதரவாக ஒரு அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், தமிழக மக்கள் நம்புவாங்க. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்து விட்டு கச்சத்தீவை பற்றி பேசாமல் இன்னைக்கு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவு எப்படி தாரை வார்க்கப்பட்டது தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு RTIயில் போயிட்டு வரலாறை கேட்டு பெற்று இன்னைக்கு வெளியில் வந்து பேசுகிறாரு. 20,000 புத்தகங்கள் படித்த நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு இந்த கச்சத்தீவை எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியாத, அதுக்காக RTIக்கு தான் போனோமா? திமுகவும் அன்றைய காங்கிரஸ் கட்சியும் கட்சித்தீவை எப்படி தாரை வார்த்தார்கள் என்று சொல்லிவிட்டு அதனுடைய வரலாறையும் தமிழகத்தினுடைய துரோகத்தையும் நாங்கள் தமிழக மக்கள் மத்தியில் அனுதினமும் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். கத்துக்குட்டியான அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் RTIயில் போய் தகவல் கேட்டு சொல்றாராம், இது என்ன யாருக்கும் தெரியாதா அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் கூட அண்ணாமலை அவர்கள் விமர்சிக்கின்றார். ஏன் எடப்பாடி பழனிசாமி கூட அதான் சொல்றார்.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல எதையோ திசை திருப்ப பார்க்கின்றார். 10 ஆண்டு காலத்துல தமிழகத்துக்கு என்ன நிதியை கொடுத்தாங்க, தமிழகத்துக்கு என்ன சிறப்பு திட்டம், இல்லை கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கை என்ன இருக்குது, அதனையும் தாண்டி தேர்தல் பத்திர விவகாரம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பாஜகவுக்கு எதிர்மறையாக இருக்கின்ற போது அண்ணாமலை அவர்கள் ஆர்டிஐக்கு போயிட்டாராம் என்று எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவு தொடர்பான விஷயங்களை கையில் எடுக்காம திமுக பேசுற மாதிரி அவரும் பேசுறாருங்க. ஸோ செல்வ பெருந்தகையா இருந்தாலும் சரி, அதுலேயும் நேற்று நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை அவர்களுக்கு அடுக்கடுக்கான ஒரு 5 கேள்விகளை கேட்டிருக்கார். யோ, அண்ணாமலைக்கு கேட்ட மாதிரி தெரியலையா, அவர் ஒட்டுமொத்தமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட கேட்ட மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் வந்து 24 மணி நேரம் அரசியல் செய்ய முடியாது என்பதனால தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாஜக மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அந்த குற்றச்சாட்டுக்கு நம்ம மோடி அவர்களுடைய பிரதிநிதியாக இருந்து அண்ணாமலை அவர்கள் பதிலளிக்க வேண்டும். அகில இந்திய பாஜக கட்சியினுடைய தலைவர் JP நட்டாவா இருந்தாலும் சரி, அவருடைய பிரதிநிதியாக தமிழகத்தில் தலைவராக இருப்பது அண்ணாமலை தான். மோடிக்கு வைக்கின்ற ஒட்டுமொத்த கேள்விகளும் அண்ணாமலை இடத்துல தான் போய் சேரணும். அண்ணாமலை தான் இங்க இருக்கின்ற அரசியல் தலைவர்களுக்கு பதிலளிக்கணும். அதனால நேற்று நம்ம மோடி அவர்களுக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் என்ன மாதிரியான கேள்விகளை வைத்தார் என்பதையெல்லாம் 2 பார்ட்டாக பார்க்கலாம். முதல் பார்ட்டில் அவர் என்னென்ன கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்பதை பற்றி ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க. அந்த கேள்விகளை பார்த்த பிறகுதான் திமுகவுக்கு எவ்வளோ பயம் அண்ணாமலை மீது வந்திருக்குதுன்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் நாள் சென்னைக்கு வந்து நேரு உள் விளையாட்டரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க. அந்த நிகழ்ச்சியில ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை தரணும், நீட்டுக்கு விலக்கு அளிக்கணும்னு சில கோரிக்கைகளை நான் வச்சேன். அந்த கோரிக்கைகளை முதல் கோரிக்கையாக நான் வச்சது கச்சத்தீவை மீட்டெடுக்கணும், மீனவருடைய பாரம்பரிய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என கோரிக்கை வச்சேன். ஞாபகம் இருக்கா? அந்த கோரிக்கை முழுமையாக இதுவரை படிச்சு பார்த்தீங்களா? எத்தனை கதைகள், எத்தனை நாடகங்கள். நாம கேட்க விரும்புவது, முதல்ல ஆர்டிஐ விண்ணப்பம் போட்ட 4 வேலை நாட்களை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விவகாரம் பத்தி எப்படி தகவல் வருது? ரெண்டாவது, இப்ப வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஜெய்சங்கர் அவர்கள் 2015 வெளியுறவுத்துறை அமைச்சர் செயலாளராக இருந்தப்போ கொடுத்த தகவல்ல கச்சத்தீவு இந்தியாவோட பகுதியா எப்பவுமே இருந்தது இல்லைன்னு தகவல் கொடுத்தாரு. இப்ப தேர்தல் வருதுன்னு தங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தகவலை மாத்தி கொடுக்கிறாரு. இந்த அந்தர்பள்ளி ஏன்? மூணாவது, கடந்த பல ஆண்டுகளா கச்சத்தீவு பத்தி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினப்பெல்லாம் அதுக்கு உரிய பதில் சொல்லல. எத்தனையோ பேர் ஆர்டிஐ விண்ணப்பம் போட்டப்பவும் தெளிவான தகவலை கொடுக்கல. உச்சநீதிமன்ற விசாரணை இருக்குன்னு பதில் சொல்லாம இருந்த பாஜக அரசு ஆர்டிஐ மூலம் எப்படி தவறான தகவல் தந்தாங்க? பாஜகவை சார்ந்த ஒரு தனிநபருக்கு எப்படி வெளியுறவுத்துறை நாட்டினுடைய பாதுகாப்பு தொடர்பான ஆவணங்களை கொடுத்திருக்காங்க?
நான்காவது, கச்சத்தீவுக்காக இப்போ திடீர் கண்ணீர் வடிக்கக்கூடிய பிரதமர் மோடி கடந்த 10 ஆண்டுகள்ல வரலாறுலே இல்லாத அளவுக்கு மீனவர்கள் கைது, துப்பாக்கி சூடு நடந்தத ஒரு கண்டிப்பு இலங்கைக்கு செய்தாரா? ஏன் செய்யல? அஞ்சாவது, இப்போ நேற்று ஒரு செய்தி வந்துச்சு, சீனா பத்தி, அதுக்கு மோடி வாய் திறந்தாரா? அருணாச்சல பிரதேசத்தோட பல பகுதிகளுக்கு சீனா சொந்தம் கொண்டாடுது. 30க்கும் மேற்பட்ட இடங்களுக்கு சீன மொழியில பெயர்களை வெளியிட்டிருக்க, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இலங்கையை கண்டிக்கவும் துணிச்சல் இல்ல, சீனாவை எதிர்க்கவும் துணிச்சல் இல்ல. இந்த லட்சணத்துல நீங்க கச்சத்தீவை பத்தி பேசலாமா? பிரதமர் மோடி அவர்களே, நீங்கள் போடுகிற நாடகம் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாட்களுக்குள் தான் என்பதை எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
இந்த கேள்விகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பல முறை நம்ம பேசின விஷயங்கள் தான். இன்னைக்கு திடீர்னு ஏன் இதையெல்லாம் மோடி அவர்கள்கிட்ட நம்ம முதலமைச்சர் அவர்களை கேட்க வேண்டும்? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் RTIல போட்ட அந்த கேள்வி பதிலாக இருந்தாலும் சரி, அதை வெளிப்படுத்தின விதமாக இருந்தாலும் சரி, தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுக்கும் பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி, பொன்னார் மாதிரி, இலா கணேசன் மாதிரி, சிபி ராதாகிருஷ்ணன் மாதிரி பாஜக தலைவர்களாக கோயில் நிலத்தை பிடுங்குறீங்க, கோயிலை இடிக்கிறீங்க இப்படின்ற விஷயத்தை பேசிட்டு போவான் இந்த மனுஷனை பார்த்தா கச்சத்தீவை தாரை வார்த்ததை பற்றி மக்களே மறந்து தொலைச்சிட்டாங்க. திமுக என்றாலே தமிழக நலனுக்கு எதிரானது அப்படின்னு அதிமுக அங்கங்கே பிரச்சாரம் பண்ணும், அது கூட ஆதாரத்தை எடுத்து வெளியிடாது. ஆனால் இந்த அண்ணாமலை RTIல போய் ஆதாரத்தை கொண்டு வந்து அம்பலப்படுத்தி போட்டானையா அப்படின்னு சொல்லி போட்டு தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் அண்ணாமலையை கண்டு பயப்படுகின்றார்கள். அதுலேயும் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைய பெயரே சொல்லியிருக்க மாட்டார். நம்ம முதலமைச்சர் அவர்கள் பேசின விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். என்னங்க இது, வெளிநாட்டு பாதுகாப்பு தொடர்பான ஒரு ஆவணங்கள், அந்த ஆவணங்கள் பாஜக நபருக்கு எப்படி கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். அங்க அண்ணாமலைக்கு ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கவே இல்லை. அந்த அளவுக்கு அண்ணாமலையை கண்டு அரண்டு போய் கிடக்கிறது தமிழக அரசியல் களம். சரி, முதல்ல நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் என்ன சொல்றாரு? நான் உங்ககிட்ட வந்து இந்த நலத்திட்டங்கள் தொடக்க விழாவில் நேரு உள் விளையாட்டு அரங்கில் கோரிக்கை ஒன்று வச்சேன். அதில் கச்சத்தீவை மீட்பை பற்றியும் GST மற்றும் நீட்டு விலக்கை பற்றியும் வச்சேன். இது வரைக்கும் கச்சத்தீவை மீட்பை பற்றி எங்கேயாவது வந்து உறுதியளித்திருக்கீங்களா? நான் கேட்டது ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னங்க இது, நீங்கள் மட்டுமே கச்சத்தீவை மீட்க வேணும்னு சொல்கிறீங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கச்சத்தீவை மீட்க வேண்டும் தான் சொல்கிறாங்க. ஆனால் கச்சத்தீவை எதற்காக தாரை வார்த்தைங்க அப்படின்றதுக்கான சரியான விளக்கம் சொல்லிட்டு அதற்கு பிறகு இப்போ ஏன் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்றதுக்கான நியாயமான காரணத்தை சொன்னால் அந்த காரணங்களை கொண்டு போய் இலங்கைக்கு சேர்த்து இதனால தான்பா அன்னைக்கு கொடுத்துட்டாங்க, இன்னைக்கு நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கச்சத்தீவை மீட்பதை பற்றி இலங்கை கிட்ட சொல்லி மீட்பார். கச்சத்தீவை மீட்பதற்கான நியாயமான காரணங்களை நம்ம மோடி அவர்களுக்கு வந்து சொல்லியிருக்கணும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். வெறுமனே கச்சத்தீவை மீடுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி மீட்க முடியும்?
அதுக்கான காரணத்தை சொல்லணுமா இல்லையா? அதுவும் கிடையாது. 15 ஆண்டு காலமாக நீங்க கச்சத்தீவு தொடர்பாக என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? கச்சத்தீவு என்றைக்கும் இந்தியாவுடைய ஒரு பகுதியாக இருந்ததில்லை அப்படின்னு நம்ம வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்த இன்னைக்கு வெளித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு என்னங்க ஆர்டிஐல வந்து பாத்தீங்கன்னா பொய் தகவலை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஆனா அங்க ஒண்ணு கூர்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்குது. கச்சத்தீவு என்பது இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக என்றைக்கும் இல்லை. ஆனா கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என்று என்னைக்காவது பாஜக சொல்லியிருக்குதா? அப்படி இலங்கைக்கு சொந்தம் இல்லை என்று தெரிந்த பிறகும் எதற்காக இலங்கைக்கு காங்கிரசும் திமுக தூக்கி கொடுத்தது? இந்தியாவுடைய ஒரு பகுதியாக அது இல்லை அப்படின்றத நம்ம சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்கள் மட்டும் சொல்லல, திமுகவில் சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்களும் தான் சொன்னாரு. அதை ஏன் நம்ம முதலமைச்சர் அவர்கள் சொல்றல? இந்த பாருங்க, கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு சொந்தமானது கிடையாதுங்க. அது என்னைக்கும் இந்தியாவுக்கு சொந்தமானதாக இருந்தது கிடையாதுங்க. அது சேதுபதி மன்னர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டது, அது சேதுபதி மன்னர்களுக்கானது, அது இந்தியாவுக்கானது கிடையாது அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களே சொல்லியிருக்கின்றார். அவர் சொன்ன தகவலை தான் இத்தனை நாளும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். கச்சத்தீவை பற்றி எத்தனை முறை நாங்கள் பார்லிமெண்ட்ல கேள்வி எழுப்பியிருப்போம். அப்பெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் பாஜக வந்து இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அன்றைக்கு கச்சத்தீவு எப்படி கொடுக்கப்பட்டது என்பதை பற்றி என்னைக்காவது ஒரு முறை சொல்லியிருக்கிறீங்களா? வழக்கு விவரத்தையும் சொல்லலை, மீட்க போற விஷயத்தையும் சொல்லலை. ஆனால் திடீர்னு இன்னைக்கு அரசியல் காரணங்களுக்காக இன்னைக்கு பொய்யான தகவலை வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே கொண்டு வந்து சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்றாரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். அதாவது என்றைக்குமே இந்தியாவுடைய ஒரு பகுதியாக கச்சத்தீவு இருந்தது கிடையாதான். ஆனால் இன்னைக்கு அண்ணாமலையுடைய ஆர்டிஐ தகவல் மூலமாக, கலைஞருடைய ஒப்புதல் மூலமாக காங்கிரஸ் ஆனது கச்சத்தீவை வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தாரை வார்த்திருக்குது என்று சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றாரு. இது பொய் தகவல் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா சொல்றாரு. அப்படியா? அப்படின்னா கச்சத்தீவை தாரை வார்ப்பதற்கான உண்மையான காரணங்கள் என்ன, உண்மை என்னன்னு நம்ம முதலமைச்சர் ஐயா சொல்லலாம் இல்லையா? அண்ணாமலைய தகவலை வந்து பொய்ன்னு சொல்லிட்டாரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். அதுவும் இல்லாம இந்த ஆர்டிஐல மனு போட்டுக்கிறாரு பாஜக நபர். அந்த பாஜக நபர் மனு போட்ட 4 நாள்ல இந்தியாவில் எவ்வளோ அதி முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. அந்த அதி முக்கியமான விஷயங்கள்லாம் தவிர்த்து விட்டு ஆர்டிஐ விஷயத்தை பற்றி எதற்காக பிரதமர் மோடி அவர்கள் பேசுகின்றார்? 10 ஆண்டு காலமாக ஏன் மீக்கல அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இப்போ பொதுமக்கள் எல்லாம் நம்ம முதலமைச்சர் கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சரே முதலமைச்சரே, இந்த ஆர்டிஐக்கு மனு போட்டார் இல்லையா நம்ம அண்ணாமலை அவர்கள் 4 நாளா, அந்த 4 நாளில் ஏதோ முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த முக்கியமான விஷயங்களை நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க?
பாஜக தான் அந்த ஆர்டிஐ போட்ட 4 நாளில் நடந்த விஷயங்களை பேச மறுக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிவிட்டு நீங்க பேசியிருக்கலாமே, நீங்க ஏன் பேச மாட்டீங்க? அண்ணாமலை அவர்கள் எந்த பிரச்சனையை கையில் எடுக்கின்றாரோ அந்த பிரச்சனையை நீங்க ஏன் பேசணும்? அதான நம்முடைய சந்தேகமா இருக்குது. நீங்க வந்து அந்த 4 நாள்ல நடந்த முக்கியமான விஷயத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துருக்கலாமே. எங்க பிரச்சார கூட்டத்துக்கு போனாலும் சரி, அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயத்தை மட்டும்தானே பேசுறீங்க, கச்சத்தீவை பற்றி தானே பேசுறீங்க. கடைசி வரைக்கும் எப்படி தேடி பார்த்தாலும் கச்சத்தீவை நாங்க தாரை வார்க்கவே இல்லை, காங்கிரஸ் தான் எடுத்து கொடுத்துருச்சு, நாங்க அனுமதி அளிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டீங்களே. அண்ணாமலை என்ன சொல்றாரு? கலைஞருடைய ஒப்புதலின் பெயரால தான் இது தாரை வார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, நாங்கள் ஒப்புதல் அளிக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த அமைச்சரும் மறுக்க மாட்டீங்க, முதலமைச்சர் ஐயா அவர்களும் மறுக்க மாட்டாங்க. சோசியல் அதாவது சமூக வலைத்தளத்தில் கருத்து தெரிவிக்கக்கூடிய திமுகவினரும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சொன்னது பொய் தாங்க, நாங்கெல்லாம் கச்சத்தீவை தாரை வார்ப்பதற்கு அனுமதிக்கல, எங்க அனுமதியெல்லாம் வந்து வாங்கல, அவங்களா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுக்க மாட்டீங்களே. இப்போ என்னத்துக்கு பேசுறீங்க? 10 ஆண்டு காலமா ஏங்க நீங்க மீட்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு மட்டும் தானே வைக்கிறீங்க. இப்போ கச்சத்தீவு விஷயத்தை இத்தனை நாள் பேசாம இன்னைக்கு ஏன் பேசணும்? இப்போ பாஜகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தோல்வி பயம் வந்துடுச்சு, அதனால மக்களுடைய எதிர்ப்பை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இப்படியெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து சொல்றார். இந்த கேள்விகளுக்கு நம்ம நிர்மலா சீதாராமன் அக்கா அவர்களே சொல்லி போட்டாங்க. அந்த அம்மா என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு எதுக்காக கச்சத்தீவை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 50 ஆண்டு காலமாக கச்சத்தீவு தொடர்பாக நிறைய பேரும் பொய் சொல்லிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு அடுத்த மீது பழி போட்டுக்கிட்டே வந்தாங்க. இன்னைக்கு உண்மை என்னன்னு மக்களுக்கு தெரியணும். அதற்காக தான் கச்சத்தீவு எப்படி தாரை வார்க்கப்பட்டது, யாருடைய ஒப்புதலின் பெயரால் தாரை வார்க்கப்பட்டது, அதனால தமிழக மீனவர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை ஏற்படுகிறது என்ற விஷயத்தையெல்லாம் 50 ஆண்டு கால பொய்க்கு புரட்டுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக தான் நாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கச்சத்தீவு விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டு உடைச்சாங்க. ஏன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் தமிழக மீனவர்கள் மீது கருணை காட்டுவதே கிடையாது. மீன் பிடிக்க போகின்ற போது எல்லை எதுன்னு தெரியாது. ஏன்னா நம்ம என்ன காம்பவுண்டா கட்டி வச்சிருக்கோம். அப்படி எல்லை தாண்டுகின்ற போது மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையில் கூட இந்திய மீனவர்களை விடுவிப்பது கிடையாது. அதனால மீனவர்கள் அடிக்கடி கைது செய்வதும் படகுகள் வந்து பார்த்தீங்கன்னா பறிமுதல் செய்வதும் தொடர்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொல்லும் பொழுது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களே சொல்லுவார், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு 30 இடங்களுக்கு சீனாக்கார உரிமை கொண்டாடுகிறான், பேரை வச்சு போட்டான். அதனால சீனாக்காரனை எதிர்ப்பதற்கும் துணிவு கிடையாது, இலங்கைக்காரனை கண்டிப்பதற்கும் துப்பு கிடையாது. இவ்வளோ மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்க, இவ்வளோ படகுகள் பறிமுதல் செய்யப்படுகிறது, எதுவுமே திறனற்ற பாஜக அரசாங்கமானது ஊழல் புகாரிலிருந்து மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு முதலமைச்சர் அவர்களே குற்றச்சாட்டு வச்சிருப்பாரு. நீங்க ஆரம்பத்திலே பார்த்துருக்கலாம்.
அதுக்கு தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றாரு, மீனவர்கள் எங்களுடைய திறனின்மை காரணமாக தாக்கப்படலை, நீங்க வரலாற்று பிழை கச்சத்தீவை தூக்கி கொடுத்தீங்க பாருங்க, அந்த காரணமாகத்தான் தமிழக மீனவர்களை பொறுத்த வரைக்கும் தாக்கப்படுகின்றார்கள், அடிக்கப்படுகின்றார்கள், பறிமுதல் செய்யப்படுகிறது, படகு கைது செய்யப்படுகின்றார்கள். இன்னைக்கு தமிழக மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னல்கள் ஏன் அனுபவிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் திமுக காங்கிரஸ் கூட்டு சதி என்று வேற யாரும் இல்லை. அதனால இத்தனை ஆண்டு காலம் எங்க மீது புகார் சொல்லிட்டு இருந்தீங்க, பழியை தூக்கி போட்டு இருந்தீங்க, ஆனா உண்மையான குற்றவாளி யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி புட்டு தான் கச்சத்தீவை நீங்க தாரை வார்த்த விஷயத்தை இன்னைக்கு வெளியே கொண்டு வந்திருக்கும். கச்சத்தீவை மட்டும் தாரை வார்க்கவில்லை என்றால் நமக்கு கடல் எல்லை பரப்பானது இன்னும் 200 நாட்டிக்கல் மைலானது அதிகரித்திருக்கும். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் சுத்து வட்டாரத்தில் ஒரு சுயண்டு வந்திருப்பாங்க, யாரும் கைது செய்வதற்கான வாய்ப்பே கிடையாது. கச்சத்தீவை தூக்கி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு கடல் எல்லையை தாண்டாங்க என்று சொல்லிவிட்டு கைது பண்றாங்க. இன்னைக்கு மீனவர்களுடைய துன்பத்துக்கு திமுக காங்கிரசுடைய கூட்டு சதிதான் என்பதை மக்களிடையே சொல்லணும் என்பதற்காக தான் 50 ஆண்டு கால புரட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக தான், பொய்க்கு சாவுமணி அடிக்க வேண்டும் என்பதற்காக தான் இதை நாங்கள் வெளியே விடுறோம் இன்னைக்கு அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்களே சொல்லிட்டாங்க. அதனால தான் இத்தனை நாளும் கச்சத்தீவை பேசாத பாஜக இன்னைக்கு பேசியிருக்குது. எல்லாமே அரசியல் என்கின்ற பொழுது இது மட்டும் அரசியலாக இருக்கக்கூடாதா? நன்றி.